தேவன் நமக்கு வாக்கு கொடுத்திருக்கிறார். வாக்குத்தத்தத்துக்கு நேராய் நம்மை நடத்தி கொண்டு போய் கொண்டிருக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்கள் சுதந்தரிக்கும்படியாக சுதந்திரத்தை தேவன் வாக்கு பண்ணினார். அப்படிப்பட்ட அழகான கானான் தேவன் தந்த சுதந்திரம். உங்கள் ஆசீர்வாதத்தை உங்களுக்கு தேவன் கொடுத்ததை நீங்கள் சுதந்தரிக்க முடியாதபடிக்கு உங்களுக்கு விரோதமாய் பல ஆண்டுகளாய் வேர்விட்டு இருக்கிற விருட்சங்களை வேரற்று போக பண்ணும்படியாய் வேரற்று போக பண்ணுகிறவர். ஒரு மரத்துக்கு வேர் இல்லைன்னா அது சாஞ்சிரும். தேவன் வேரற்று போக மூன்று நிலைகளை வைத்திருக்கிறார். ஒன்று, முதலாவது இலைகளை உதிர பண்ணுவார். இரண்டாவது, கனி கொடுக்காமல் போக பண்ணுவார். மூன்றாவது, வேரற்று போக பண்ணுவார். நிறைய நேரத்துல தெய்வ ஜனத்துக்கு விரோதமா எழும்புகிறவர்கள் ஓங்கி வளர்ந்து கொண்டிருப்பார்கள். ஆனால் கர்த்தர் நம்முடைய பட்சத்தில் இருந்தால் நமக்கு விரோதமா நிற்பவன் யார்? நீ இயேசுவை தெய்வமாய் அறிந்த போது என்ன சொல்லி அழைத்தார்? உன்னை எப்படி நடத்துவேன் என்று சொல்லி அழைத்தார். எப்படிப்பட்ட கானானை நீ சுதந்திரிக்க உன்னை அழைத்தார். ஆனால் நீ கானானை சுதந்திரிக்க நீ உள்ளே நுழையும் போது சில விருட்சங்கள் வேர்விட்டு இருக்கிறது. பல ஆண்டுகளாய் நீ நன்மையை சுதந்திரிக்கவே முடியாதபடிக்கு வேர்விட்டு இருக்கிற பலவிதமான விருட்சங்களையும் மரங்களையும் செடிகளையும் கொடிகளையும் என் தேவன் வேரற்று போக பண்ணுகிறவராயிருக்கிறார். கிளையெல்லாம் வெட்டினாலும் திடீர்னு முளைச்சிருதே, நம்ம கொஞ்சம் மறந்திருக்கும் போது முளைச்சி பச்சை பசையா இருக்குதே. இன்னைக்கு கிளைய வெட்ட ஆண்டவர் வரல, வேற அறுக்க வருகிறார். உங்க பிள்ளைங்களுடைய வாழ்க்கையில சின்ன விதையா பொய், களவு, பாவங்கள் விதைக்கப்பட்டதல்லவா? இன்னைக்கு அது வளர்ந்து பெரிய மரமா இருக்குதே. என் பிள்ளையை தேவ தூதனை போல பார்க்க வேண்டும் என்று விரும்பினேன். ஆனால் என் பிள்ளையுடைய வாழ்க்கையிலே இந்த அருவருப்பு ஹல்லேலூயா வளர்ந்து நிற்கிறதே என்று சொல்லுகிற சகோதரனே சகோதரியே, இன்னைக்கு இயேசு கிறிஸ்து வேரற்று போக பண்ணுவதற்கு இன்னைக்கு உங்களை தொட அவர் வல்லவராயிருக்கிறார். வேர்விட்ட சாபங்கள், வேர்விட்ட தடைகள், வேர்விட்ட பாவங்கள், வேர்விட்ட சத்துருடைய சதிகள், திட்டங்கள் எல்லாவற்றையும் வேறறுத்து போட என் தேவன் இன்னைக்கு இந்த இடத்துல எழுந்தருளி இருக்கிறார். இஸ்ரவேல் ஜனங்களுக்கு சொல்லுகிறார், நான் உங்களுக்கு கொடுப்பேன் என்று சொன்ன அந்த தேசத்திலே நீங்கள் சுதந்தரிக்க போகும் பொழுது அந்த ஜாதிகளை நான் வேறறுத்திருப்பேன் என்று சொல்லி தைரியப்படுத்தி சுதந்தரிக்க பண்ணின ஜீவனுள்ள தேவன் நம்முடைய இரட்சகராக இருக்கிறார்.
உப்பு சாரமற்று போனால் எதனால் சாரமாக்கப்படும்? உப்புக்கு நல்ல குணங்கள் இருக்கிறது, சுவையை கொடுக்கிறது, பாதுகாக்கிறது, நிறைய காரியங்கள் இருக்குது உப்புக்கு. ஆனால் உப்புக்கு இன்னொரு ஒரு வல்லமை இருக்கிறது. உப்பால் எரிக்கப்படுகிறவே உப்பின் அபிஷேகம், வேரறுக்கும் அபிஷேகம். நீ உப்பு என்றால் உனக்கு விரோதமாய் பிசாசு எந்த ஒரு வேரை தேவனுக்காக நீ செயல்படுவதற்கு தடையாயிருக்கிற எந்த காரியத்தையும் எரித்து போடக்கூடிய உப்பின் வல்லமையை தேவன் தருகிறவராயிருக்கிறார். நீ உலகத்துக்கு உப்பாயிருக்கிறாய். நீ சுவை கொடுக்கிற உப்பு மட்டுமல்ல, தேவ பிள்ளை கிளையை எரிக்கிறவன் அல்ல, வேரை எரிக்கிறவன். கண்ணுக்கு தெரிகிறதை எரிக்கிறவன் அல்ல, கண்ணுக்கு தெரியாததை எரிக்கிறவன். தேவன் பெரிய பட்டணத்தை உனக்கு கொடுக்கிறார். நீங்க அதை சுதந்திரிக்கலன்னா, சுதந்திரிக்க முடியாதபடிக்கு இருக்கிற எல்லா விருட்சங்களையும் வேரற்று போவதற்கு நீங்க உப்பா மாறணும். நீங்கள் உப்பு தானா? உப்பு சாரமற்று போனால் எதனால் சாரமாக்கப்படும்? உன் சாரம் என்ன? சகோதரா சகோதரி, உனக்குரிய ஸ்பெஷல் என்ன? எனக்குன்னு ஒரு ஸ்பெஷல் இருக்கு, அதே போல உங்களுக்குன்னு ஒரு விசேஷம் இருக்கு. கொஞ்சம் உலகத்துக்கு தெரியும், நிறைய உலகத்துக்கு தெரியாது. அதுதான் உங்களோட ஸ்பெஷல். நீங்க சும்மா சாதாரணமானவங்க இல்ல. தேவன் எல்லாரையும் தெரிந்தெடுப்பதில்லை, அவருடைய கண்களுக்கு பிரியமானதை தெரிந்தெடுத்து கொண்டு வந்திருக்கிறார். அவருடைய பார்வைக்கு நீங்கள் மகிழ்ச்சியா இருந்தபடியினால் தேவன் உங்களை ரட்சித்து கொண்டு வந்திருக்கிறார். நீங்கள் அவருக்கு உப்பாய் செயல்பட வேண்டும். உங்களுக்கு விரோதமாய் இருக்கிற எல்லாவற்றையும் நீங்கள் வேறற்று போக பண்ண வேண்டும். உப்புள்ளவர்களாய் இருக்க வேண்டும். வேறற்று போக பண்ணுகிற அபிஷேகத்தை தேவன் உங்களுக்கு கொடுக்கிறார். நீங்கள் விசேஷமானவர்கள். நீங்கள் தேவனால் தெரிந்தெடுக்கப்பட்ட உப்பு. நீங்கள் உலகத்துக்கே உப்பாய் இருக்கிறீர்கள். உப்பு உப்பாய் இருக்க வேண்டும். சோதனை உன்னை வெளிப்படுத்தும். எந்த சூழ்நிலையிலும் நாம் உப்பாய் இருக்க தேவன் நம்மை தெரிந்தெடுத்திருக்கிறார். முதல் காரியம், உங்களை நீங்க அறிஞ்சுக்கோங்க. உங்களை ஏன் தேவன் தெரிந்தெடுத்தார்? ஏன் உங்களை அழைத்தார்? கொண்டு வந்ததற்கு ஒரு நோக்கம் உண்டு. நீங்கள் விசேஷமானவர்கள், நீங்கள் உப்பானவர்கள். உப்பு உப்பா இருக்கட்டும், கலப்பட வேண்டாம். உங்களை பரிசுத்தவான் என்று சொல்லி பரிசுத்தமான தேவன் தூக்கி எடுத்து செலக்ட் பண்ணி கொண்டு வந்துட்டார். ஆல்ரெடி நீங்க செலக்டட், ஏற்கனவே நீங்கள் தெரிந்தெடுக்கப்பட்டவர்கள். நீங்கள் உப்பு. உப்பு மட்டுமல்ல, தேவ ஜனமே, நீங்கள் சுதந்திரிக்க போகிற தேசத்தில் இருக்கிற எல்லா வேரையும் அற்று போக பண்ணுகிற எரிக்கிற உப்பு, எரிக்கிற உப்பு எப்படி இருக்கணும்? உப்பு உப்பா இருக்க வேண்டும் என்றால், விசுவாசி விசுவாசியா இருக்க வேண்டும் என்றால், நாம் செய்ய வேண்டிய முதல் காரியம் ரட்சித்த இரட்சகரை மறக்க கூடாது. உன் குடும்பத்துல பல ஆண்டுகளாக ஒரு தலைமுறையாக அந்த சாபம் வளர்ந்துகிட்டே இருக்கு. நீ வெறும் கொப்ப கொப்ப வெட்டிக்கிட்டு இருக்கிற. இன்னைக்கு ஆண்டவர் சொல்றார், நீ உப்பா இருந்தால் உப்பு விருட்சத்தின் வேரை அற்று போக பண்ணும். எரிக்கும் உப்பாய் இருக்க உன்னை ரட்சித்த இயேசுவை, உன்னை ரட்சித்த இரட்சகரை மறந்து விடாதே. உன் இரட்சகரை உன் இதயத்திலே தீபமாய் ஏற்றி வைத்திருக்க வேண்டும். அப்படி ஏற்றி வைக்கும் போதுதான் தேவன் உன்னை உப்பாய் வைத்திருப்பார். உங்க பிள்ளைகளை பார்த்து சொல்லணும், எந்த சக்தியும் உன்னைய ஜெயிக்க நான் விட மாட்டேன். ஏன்னா எரிக்கிற உப்பு என்கிட்ட இருக்கு, நான் கர்த்தரை மறக்காதவன். ஸ்தோத்திரம். நீ சாரமுள்ள உப்பா இருக்க தேவனை நீ மறக்காதே. ஸ்தோத்திரம். தேவ பிள்ளையே, உப்பு உப்பா இருக்க வேண்டும் என்றால், விசுவாசி விசுவாசியா இருக்க வேண்டும் என்றால் ஒரு பரிசுத்த போராட்டம் தேவை. முறியடித்து அவர்களை சங்காரம் பண்ண கடவன். ஒரு முறியடிக்கிற தேவனுடைய ஒரு பலன், ஒரு யுத்த புருஷனாய் தாவீது பெலிஸ்தியனாகிய கோலியாத்தை முறியடித்தான். மகனே மகளே, நீ முறியடிக்க வேண்டிய சோதனைகள் உண்டு. பிசாசு உங்களை பலவிதமான சோதனைகளுக்குள்ள கொண்டு போய் போராடுகிறீர்களா இல்ல அவங்களோட அவங்கள கலந்துடுறீங்களா அப்படின்னு பார்ப்பான். பலவிதமான பாவ சோதனைகள். இந்த பாவ சோதனைகளை தேவ ஜனம் என்ன செய்யணுமா? முறியடிக்க வேண்டும், அதை சங்கரிக்க வேண்டும். நீ ஒரு போராளி என்கிறதை நீ மறந்துவிடக்கூடாது. பாவத்துக்கு விரோதமாய் போராடுகிற குணம் உங்களுக்கு இருக்குதா? பரிசுத்தமாய் வாழ ஒரு யுத்தத்தை பண்ணுகிற ஒரு இருதயம் உங்களுக்கு இருக்குதா? பரிசுத்த போராட்டத்துல வெற்றி பெற்றவன் தான் உப்பாயிருப்பான். சத்துரு திறக்கிற கதவுகளுக்கு தலை வணங்காதிருங்கள். நீங்கள் நோக்கி பார்க்காதிருங்க, சிலுவையை மட்டுமே நோக்கி பார்த்து ஹல்லேலூயா, உங்கள் பாதையிலே, பரிசுத்த பாதையிலே ஓடிக்கொண்டே இருங்க. இன்னைக்கு ஓடலைனாலும் பரவாயில்ல, நாளைக்கு ஓடுவீங்க, தேவனுடைய வெற்றியை பெற்றுக்கொள்ளுவீங்க. அவசரப்படாதீங்க. இதனால எனக்கு என்ன லாபம், எனக்கு என்ன ஆதாயம் நினைக்காதே மகனே. கர்த்தருடைய சார்பிலே நீ நிற்பாய் என்றால் கர்த்தருடைய முகத்தின் பிரகாசம் உன்மேல் உதிக்கும். நீ தேவ சாயலாவாய். ஒரு நாள் எக்கால சத்தம் கேட்கும். அந்த நாளிலே நீ தேவனுடைய சுதந்திரத்தை நீ சுதந்திரிக்க தேவனால் அழைக்கப்படுவாய்.
நீ எடுத்துக்கொள்ளப்படுவாய். தேவனோடு நீ யுகாயுக காலமாய் அவரோடு ஆளுகை செய்வாய். தேவன் சொல்லுவதை காதுள்ளவன் எவனும் கேட்க கடவன். அடிமையா இருக்கிற தேசம் அல்ல, வாழ்க்கை கிடைக்கிற தேசம் அல்ல, சுதந்திரிக்கிற தேசம். உன்னை சுதந்திரவாளியா வைத்திருக்கிறார். நீ ரட்சிக்கப்பட்டவன் என்றால் நீ சுதந்திரவாளி. உன் சரீரம் உனக்கு கீழ்ப்படியும், மருந்துக்கு கூட கீழ்ப்படியாது, உன் வார்த்தைக்கு கீழ்ப்படியும். மருந்து கூட எக்ஸ்பைரி ஆயிரலாம், உன் வார்த்தை எக்ஸ்பைரி ஆகாது. எல்லாம் சொல்றதுக்கு நல்லா இருக்கு பாஸ்டர். எப்போ நான் படுற பாடு எனக்கு தெரியும், எப்போ இதெல்லாம் நடக்கும்? இதானே உங்க கேள்வி. சொல்றீங்களா சகோதரி சகோதரா? அபிஷேகத்தால் நுகங்கள் முறிக்கப்படும் என்று தேவனுடைய ஆவியானவர் சொல்லுகிறார். அபிஷேகத்தால் நிரம்பி இருக்கணும். சவால்கள் கூடிக்கிட்டே தான் இருக்கும். ஸ்தோத்திரம். 7 மடங்கு அக்கினி கூட தான் செய்யும். பயமே இல்லை. அக்கினி என்ன என்ன நடந்தாலும் பயம் இல்லை. அதன் நடுவில் என் கூட இருக்கிறவர் இன்னார் என்று அறிந்திருக்கிறேன். எத்தனையோ சவால்கள், அக்கினி கூடுவதற்கு சத்துரு பல விதத்துல சவால் விட்டு கொண்டு இருக்கிறான். தெய்வ ஜனமே, ஸ்தோத்திரம். அபிஷேகத்தால் நுகங்கள் முறிக்கப்படும். பிசாசு எத்தனை நாள் தொந்தரவு பண்ணி கொண்டே இருப்பான்? நீங்க எவ்வளவு நாள் விட்டு கொண்டு இருப்பீங்க? தேவன் எவ்வளவு பெரிய வாக்குத்தத்தத்தை வைத்திருக்கிறார். உன் பிதாக்களுக்கு, உன் பரிசுத்தவான்களுக்கு இது ஆணையிடப்பட்ட தேசம். நம்முடைய பிதா நமக்காக சிலுவையிலே மரித்து உயிர்த்தெழுந்து முதலாவது மகா பிரதான தலத்துக்குள்ளே உட்பிரவேசித்த நம்முடைய இரட்சகராகிய இயேசு கிறிஸ்து. ஸ்தோத்திரம். இந்த தேவனுடைய ஹல்லேலூயா நன்மையை சுதந்தரிக்கும்படியாக தேவன் நம்மை பிரவேசிக்க பண்ணவே ரட்சித்திருக்கிறார். உலகத்தின் மனிதனை போல வாழ்வதற்கல்ல, சபிக்கப்பட்ட மனிதனை போல வாழ்வதற்காக அல்ல, ஆசீர்வதிக்கப்பட்ட மனிதனாய் வாழ என்னையும் உங்களையும் தேவன் தெரிந்தெடுத்திருக்கிறார்.